aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பகுதியில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரண ஜாதகம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகம் வந்து கிடையாது. ஒருவருடைய தனிநபருடைய ஜனன ஜாதகத்தை நம்மளுடைய மீடியாவில் வந்து வெளியிடுவது கிடையாது. நமது ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன் உங்கள் மத்தியில். இப்போ இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று தொகுத்து வந்து வழங்கி இருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்திற்கு நம்ம என்ன பலன் பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண நிலைகளை மட்டுமே தான் பார்க்க இருக்கிறோம். குருவும் தாரமும் தலைவிதிப்படி தான் அமையும். நம் எண்ணம் போல் எண்ணிய வாழ்க்கை என்றுமே நமக்கு வந்து அமைந்து விடாது. நம் எண்ணம் போல் எண்ணிய வாழ்க்கை என்றுமே பார்த்தீங்க அப்படின்னம்னா நமக்கு வந்து அமைந்து விடாது. நமது திருமணம், நமது தாரம் நமக்கு எப்படி அமைய வேண்டும் என்று விதி பலன் உள்ளதோ அதன்படி தான் அமையுமோ தவிர எண்ணம் போல் எண்ணிய காரியங்கள் எல்லாமே நடந்து விடாது. இப்போ காதல் திருமணமா அல்லது கலப்பு திருமணமா அல்லது பார்த்திங்கன்னா குலமரப்புக்கு மாறுபட்ட பெண்ணா அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தாரமா அல்லது இரண்டு தாரமா அல்லது மாற்றான் தோட்டத்து மல்லிகையா அல்லது தாசியை தாரமாய் அமையும் யோகமா, இப்படி எல்லா விஷயங்களையும் பார்த்திங்கன்னா ஒருவருடைய ஆண் ஜனன ஜாதகத்தில் உள்ளது. எப்படி ஒருவருடைய ஆண் ஜனன ஜாதகத்திலேயே எல்லா விவரங்களும் உள்ளன. இதன் அடிப்படையில் தான் ஐயா தாரம் வந்து நமக்கு அமையும். நம்ம நினைக்கிற மாதிரி என்றைக்குமே வந்து நம்மளுடைய தாரம் வந்து நமக்கு வந்து அமைந்து விடாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த நிகழ்ச்சியில் வந்து ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று தொகுத்து வந்து வழங்கி உள்ளேன். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்திற்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தாரங்கள் வந்து இவருக்கு வந்து உண்டாகும். ஒன்றுக்கு மேற்பட்ட தாரங்கள் வந்து இவருக்கு வந்து உண்டாகும். நிலையில்லா திருமணம் என்று சொன்னது போல் இருக்கும்.
திருமணத்திற்கு பின்பு இவர் வந்து வாழ்க்கை தரம் உயராமல் குறைந்து கொண்டே இருக்கும் என சொல்லலாம். ஒருவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருமணத்துக்கு பிறகு தான் லைஃபுகளில் வந்து நல்ல யோகங்கள் வந்து கிடைக்கும். ஆனால் இவருக்கு வாழ்க்கையில் திருமணத்திற்கு அப்புறம்தான் வாழ்க்கையோட சில விஷயங்கள் எல்லாமே இவருக்கு வந்து புரியும். வாழ்க்கை என்றால் என்ன என்பதை இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா புரியும். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜாதகத்திற்கு இந்த பலன்கள் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு சில கிரகங்கள் வந்து மாறுபட்டால் கொஞ்சம் மாறுபட்ட பலன்கள் வந்து உண்டாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் இது போன்ற உதாரண ஜாதகம் இலகழகு என்ற தலைப்பில் இன்னும் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்குரிய பலன்களும் தொடர்ந்து நம்மளுடைய மீடியாவில் வந்து கொண்டே இருக்கும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.